பிஆர் 105க்கான guessing தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மெம்பர்ஷிப்பில் ரீசெண்டாக ஒருத்தர் ஜாயின் பண்ணியிருக்காரு, விக்கி கிருஷ்ணா. ரொம்ப நன்றி நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. இதுபோல் நீங்களும் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணினா ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. லாஸ்ட்டாக நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கும் வந்த ரிசல்ட்டும் என்னங்கிறத பார்த்துட்டு இன்றைக்கான guessing என்னங்கிறத பார்ப்போம். பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம கொடுத்தது 1/10/25. அதுக்கப்புறம் ஒரு நாள் அக்டோபர் 2 ரிசல்ட் இல்லை, ஒரு நாள் நம்ம வீடியோ போட முடியலை. டிஎல் 21க்கு வந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 784 922. இதில் நம்ம கொடுத்ததில் ஏ போர்டில் 9 கொடுத்துருந்தோம், பாஸ் ஆகிருக்கு. பி போர்டில் 2 கொடுத்துருந்தோம், அதுவும் பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு 9 ஸ்ட்ராங்குன்னு கொடுத்துருந்தோம். அந்த லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் எப்படி 9 நம்ம எடுத்து கொடுத்துருந்தோன்னா. கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், guessing என்னங்கிறத பார்த்துட்டு எல்லாருடைய கமெண்ட்டும் படிக்கலாம். சிம்பிளாக தான் சொல்லியிருந்தேன். லாஸ்ட் 2 ரிசல்ட் 9இல் வந்திருக்கும். அதே போல் 9 6 9 அப்படிங்கிற மாதிரி 9 எடுத்தோம், அது வந்து நமக்கு போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் 92 கொடுத்துருந்தோம், 92 பாஸ் ஆகிருக்கு. 927ன்னு கொடுத்துட்டோம். நம்ம கணக்கில் டபுள்ஸ் வரல, ஆனால் 7க்கு 2 தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கும். அப்படி யாரும் வச்சு ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் வின்னிங் அந்த ரிசல்ட்டுக்கு எடுத்துருந்துருக்கலாம். அப்படி வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. ஓகே, இன்றைக்கான guessing என்னங்கிறத பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா ஓணம் பம்பருக்கான guessing தான் பார்க்குறோம். பிஆர் 105. அதில் நம்ம கொடுத்தது ஒரு லாஸ்ட்டு guessing வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி கொடுத்தோம், 2023 கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம சேனலில் வீடியோஸும் அப்லோட் பண்ண முடியல, அதனால் பம்பர் ரிசல்ட் இடையில வந்ததுக்கு நம்ம கொடுக்க முடியல. ஆனால் லாஸ்ட்டாக கொடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து பாஸ் ஆகிருக்கும். ப்ளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த பம்பர் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி வரும்னா என்னுடைய கெஸ்ஸிங்கில் நான் சொல்கிறேன் பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு.
ஒன்றும் இல்லை, இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இரட்டைப்படை எண்கள் ஒற்றைப்படை எண்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இது. 2 4 6 8 10ங்கிறது சைபர். அடுத்து 1 3 5 7 9ங்கிறது ஒற்றைப்படை எண், இரட்டைப்படை எண். இது உங்களுக்கு இது மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பம்பர் ரிசல்ட்டில் அதிகமாக வந்தது நான் பார்க்க இரட்டைப்படை எண்கள் ஏபிசியை பொறுத்த வரைக்கும் அதிக ரிசல்ட்டில் இந்த இரட்டைப்படை எண்கள் 2 நம்பர் வரைக்கும் வந்துடும். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, 2 4 2 6 2 8 2 0 இல்லை 4 6 4 8 6 0ங்கிறது ஒரு 2 நம்பர் வந்துடும். இந்த ஒற்றைப்படை எண் லாஸ்ட் ஒரு 10 ரிசல்ட்டு நான் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண் ஒரு நம்பர் மட்டும் வருது. இதை நோட் பண்ணி பாருங்கள். இதன் அடிப்படையில் கெஸ்ஸிங் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இப்படி பார்க்கல நம்மளுடைய இதில் இப்போ ரீசெண்டாக வந்த ரிசல்ட்டுக்கும் நாளைக்கு வர ரிசல்ட்டுக்கும் உள்ள ஒரு சின்ன ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா 274. ரெண்டாவது இந்த 274 ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆகஸ்ட் மந்த்துக்கான ஃபாலோ நம்பர்ஸ் வந்து ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா பாக்ஸில் கொடுத்துருந்தேன். நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 472. வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த மந்த்துக்கான ஒரு ஃபாலோ நம்பர்னு சொல்லி எடுத்து கொடுத்துருந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு நாளே வந்து நமக்கான ஒரு ஃபுல் வின்னிங்கு வந்திருக்கு நண்பா. செக் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாலோ நம்பர்ஸை வச்சு நம்பர்ஸ் கெஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 2 4 6 8ங்கிறது ரெட்டைப்படையில் ஒரு 2 நம்பர் எதிர்பார்க்கலாம் நாளைக்கு ரிசல்ட்டில். இதில் ஒரு நம்பர் அது எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது தான் பார்க்கணும். லாஸ்ட் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், 2 4ங்கிறது ரெட்டைப்படை எண், 7ங்கிறது ஒற்றைப்படை எண். இப்போ இதுக்காக பார்க்கையில எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 பி போர்டில் 7க்கு 2, சி போர்டில் 4க்கு அடுத்த நம்பரான 6, 726.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 7க்கு அடுத்து 8, 2க்கு அடுத்த நம்பர் 4, அதாவது ரெட்டைப்படையில் 2 4, 4க்கு 5. இந்த நம்பர்ஸ் பாருங்கள். இதுக்கான ஏபிஎஸ்சி பிசி நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 72, 76, 84, 85. 4 நம்பர் மட்டும் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் நம்பரை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. ஏபிசி பொறுத்த வரைக்கும் 726, 845, 746, 825. 4 நம்பர் மட்டும் விருப்பம் போல் பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே நண்பா, இதுதான் நம்மளுடைய கெஸ்ஸிங். இந்த நம்பர்ஸ் உங்கள் கணக்கில் வரலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை கன்ஃபார்ம் நம்பர்னு எடுத்துக்க வேணாம். வழக்கமாக சொல்கிறது தான். ஓகே நண்பா, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நம்ம லைவ் பார்த்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றி. நீ கமெண்ட் என்னங்கிறத படிக்கலாம். சரவணன் சூர்யா வணக்கம் சார்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கும் வணக்கம் நண்பா. அஜித் குமார் ஹாய் நான் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. சுந்தர் அர்ஜுன் ஹாய் என்ன சொல்லியிருக்கீங்க. எல்லாத்துக்கும் ஹாய். இன்னொரு நண்பர் 87 97ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, புல்லட் ப்ரோ, நான் இனிமேல் லாட்டரி போடணும்னு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்கீங்க. 777 வாய்ப்பு இருக்கா ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. 777 நம்ம ஒரு 15 நாளாக 777 ஃபாலோ நம்பர்லாம் கொடுத்துட்டு தான் வரும். எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்கள் கணக்கில் வந்ததுன்னா மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள். ஏன்னா லாஸ்ட்டு பம்பர் ரிசல்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் வந்திருக்கு. 2 4ங்கிறது ஒரு 2 நம்பரும், இந்த 1 3 5ங்கிறதுல ஒரு ஒரு நம்பரும் அப்படிங்கிற மாதிரி தான் வருது. 777ங்கிறது வருதுன்னா பாருங்கள், ப்ளே பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. சிம்பிளி ஆட்டோ முனீஸ் வணக்கம் அண்ணா சொல்லியிருக்கீங்க. கார்த்திக் ஹாய் அண்ணான்னு சொல்லியிருக்கீங்க. இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. காளிதுரை 282 சொல்லியிருக்கீங்க. நண்பா, இந்த நண்பர் கேட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அட்வைஸ் உங்களால் முடிஞ்சதுன்னு கேட்டிருக்கீங்க. நம்ம அட்வைஸ் பண்ணுறது இல்லை, உங்கள் விருப்பம்தான். புதுசாக ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் விருப்பம் போல் எடுத்துக்கோங்க. காளிதுரை 199 சொல்லியிருக்கீங்க. செம்பருத்தி மர்ஷி 963 சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்கள் கேட்டது பார்த்தீங்கன்னா, நம்ம கெஸ்ஸிங் தமிழன் சீரீஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கு. அந்த ஒரு 3 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸை பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். 015ன்னு சொல்லியிருக்கீங்க.
பாண்டியன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. பாலு பாலு ஹாய் சொல்லியிருக்கீங்க. 472 வாய்ப்பு இருக்கா அண்ணான்னு கேட்டிருக்கீங்க. பாருங்கள், நம்ம கணக்கில் 472 எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் வந்ததுன்னா அதுக்காக எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நம்பரை 59 79 நாளைக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. காளிதுறை 234 சொல்லியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்கிறோன்னா, உங்கள் கணக்கில் ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பரை மிஸ் பண்ணாதீங்க. அது போக இந்த நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்ஸில் வர்ற நம்பரை பாருங்கள். சந்தோஷ்குமார் 1975ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, லைவ் புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் 6K subscriber reach பண்ணியாச்சு. Thanks to all, உங்களால் தான் இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். 30 என்ன 03 ஆல் போர்டு கன்ஃபார்மாக கிடைக்குமா சொல்லுங்கள், ஆனால் என்னை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. நாளைக்கு ஆல் போர்டு 8ன்னு சொல்லியிருக்கீங்க. யூசுப் அன்சாரி கன்ஃபார்ம்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா, ஓகே, நன்றி, உங்களுடைய கமெண்ட்டுக்கு நன்றி. இன்னொரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. நம்ம கணக்கில் ஆல் போர்டு என்ன கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கணக்கில் மேடி அண்ணா உங்கள் வாட்ஸ்அப் குரூப் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. வாட்ஸ்அப் குரூப் இல்லை நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு நண்பர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 இந்த ஸ்ட்ராங்லேயும் 4 50-50 சான்ஸ்லேயும் எடுத்திருக்கேன். பாருங்கள் வருதான்னு உங்கள் கணக்கில். ஏசி 87 88, ஏபி 86 68ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, நான் டெய்லியும் எத்தனை மணிக்கு தான் லைவ் வரேன்? கரெக்டாக வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு நம்பர் கொடுப்பேன். ஓகே, 11 to 11:30க்குள்ளே நம்ம லைவில் வருவோம். சந்தோஷ்குமார் 13,597 ட்ரை பண்ணலாமா ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. பாருங்கள் நண்பா, உங்கள் கணக்கில் வந்ததுன்னா ட்ரை பண்ணுங்கள்.
ஓகே நண்பா, கண்டிப்பாக சொல்கிறேன். நான் மக்கள் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஓகே, நன்றி நண்பா, நன்றி உங்களுடைய கருத்துக்கு. லைவ் புதுசாக யாரும் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு D1 D6 D8க்கான guessings வந்து நம்ம guessing Tamilan 2.0 சேனலில் லைவில் தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். தேவைப்படுறவங்க அந்த சேனலோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். லிங்க்கை டச் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திலீப் டேஞ்சர் ஹாய் சொல்லியிருக்கீங்க நண்பா. பாண்டியன் நாளைக்குள்ளே கெஸ்ஸிங் நம்பர் சொல்லுங்கள் ப்ரோன்னு கேட்டிருக்கீங்க. 726 845 அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஏபிஎஸ்சி பிசியில் 4 நம்பர் மட்டும் எடுத்திருக்கேன். இதில் நம்பர்ஸ் வந்தாலோ இல்லை உங்களுடைய நம்பரை மிக்ஸ் பண்ணியோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஏபிசி பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 726 845 746 825ங்கிறது தான் நம்ம எடுத்த கெஸ்ஸிங்கு. உங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணால் டெய்லியும் நம்பர் சொல்வீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதுக்காக ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கோம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான என்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அந்த வீடியோவோட லிங்க் வேணால் இந்த லைவ் முடிஞ்சோடனே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ வர இந்த உங்களோட இதுக்கு வந்து பிடிச்சிருந்தால் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கம்பல் கிடையாது, நீங்கள் எப்பயும் போல் நம்ம வீடியோஸ் வந்து நார்மலாகவே வாட்ச் பண்ணிக்கலாம். மகேஸ்வரன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. திலீப் இன்னைக்கு வின் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி 472ங்கிறது ஃபாலோ நம்பரில் பாக்ஸில் வந்து வின்னிங் வந்திருக்கு நண்பா. ஃபாலோ நம்பர் இந்த மாதத்துக்கான வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட் லிங்க்கில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். 4 நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்ட்டு. 4 நம்பர் நம்ம கணக்கில் வர்றதில்லை நண்பா. ஸோ அதனால் அது கொடுக்குறதே இல்லை.
நன்றி நண்பா, உங்களுக்கும் நன்றி. Thanks bro, நல்லா பணிவாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு. ஓகே, லைவ் எண்ட் பண்ணிக்கலாம் நண்பா. வேறு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அது நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போடையில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த கமெண்ட்டு. வினோத்குமார் ஆளு போர்டு 4ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ, thank you. இவ்வளோ நேரம் லைவாக வந்து பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக பண்ணுறேன் ப்ரோ. கண்டிப்பாக லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks to all. நன்றி, வணக்கம்.